Hi all, welcome back to my channel. இன்றைக்கி மொச்சையை வச்சு ஒரு டிஷ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு பேர் மொச்சை சொதின்னு சொல்லுவோம். இது வந்து சைவ சாப்பாட்டில் வந்து இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஏதோ ஒரு விரதம் வருது, பங்குனி உத்திரம், தைப்பூசம் அந்த மாதிரிலாம் விரதம் வருதுன்னா இது ஒரு டிஷ் வந்து கண்டிப்பாக வீட்டில் இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் எல்லாருமே இந்த மொச்சை சொதியோட வந்து ஒரு ஃபேவரட்டான ஆளாக இருப்பாங்க. அந்த அளவுக்கு இது டேஸ்ட்டாக இருக்கும். வேலையும் ரொம்ப ஈஸி தான். நான் மொதல் நாளே ஒரு கப் அளவு வந்து மொச்சை ஊற வச்சுட்டேன். காலையில் வந்து அதை ஊறினதுக்கப்புறம் அதை வந்து தோல் பிதுக்கி தனியாக எடுக்கணும். இதுதான் இதில் இருக்கிற ஒரு பெரிய வேலை. நமக்கு டைம் இருந்துச்சுன்னா நம்மளே ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் முடிச்சிடலாம். அப்படி இல்லைன்னா வீட்டில் ஒருத்தவங்களை மட்டும் இதை ட்ரைனிங் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா அவங்க பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ நான் இது மாதிரி பிதுக்கி எடுத்துருங்க. ரெண்டு விரலுக்கு இடையில வச்சு இதை தனியாக பிதுக்கி எடுத்துருங்க. வெளியில் வச்சு பிதுக்குனிங்கன்னா அது பிதுங்கி வெளியில் போகும். பாத்திரத்துக்குள்ளேயே வச்சு பிதுக்குனிங்கன்னா அதுக்குள்ளே விழுந்துடும். இந்த மாதிரி நீங்கள் பிதுக்கி எடுத்து வச்சுட்டு ஒரு கழுவு மட்டும் கழுவிடுங்க, அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து நம்ம கடாய் வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க மொச்சையை வந்து அதில் வந்து போட்ட வேண்டியதான். தண்ணி வந்து நிறைய ஊற்ற வேண்டாம். இந்த மொச்சை வந்து மூழ்கிற அளவுக்கு ஊற்றினா போதும். ஏன்னா இதை நம்ம வடிகட்டிட்டு தாளிக்க போகிறது கிடையாது, இது அப்படியே நம்ம தாளிக்க போகிறோம். இப்போ வந்து அதில் தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுருங்க. அது நல்லா ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வெந்துருச்சுன்னா அப்போ நீங்கள் வந்து ஸ்லோ ஃப்ளேமில் மாற்றி வச்சுட்டு நீங்கள் வந்து கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள், தண்ணி வற்றிருச்சு. இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி இருக்கும்போதே இதை தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதே கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, வெங்காயம், காஞ்ச மிளகா அதை மட்டும் போட்டு தாளிச்சிட்டு இதை அப்படியே கொட்டிட வேண்டியதான். நல்லா வெந்துருச்சுன்னா இந்த மாதிரி நம்ம கரண்டியில் நக்க தேவையில்லை. கொஞ்சம் வேக பத்தலைன்னா கரண்டியில் நல்லா அப்படி மசிச்சு விட்டுட்டு இப்போ அதோட தாளிச்சிருங்க. இப்போ திருவி வச்சுருக்க சும்மா கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் திருவி வச்சு இதில் அப்படியே கொட்டிட்டு கிண்டி இறக்க வேண்டியதான். அவ்வளோதான், சிம்பிள். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.